வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுபி வந்து ரெண்டு தடவை Win பண்ணிட்டு கேமரா முன்னாடி ஒரு விஷயத்தை வந்து மக்கள்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. ஸோ என்னென்ன விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணாங்க அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ரெண்டு டைம் என்ன வின்னிங் மூமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று அதிக coin from Bigg Boss super deluxe team அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களுக்கு வந்து அடுத்த வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடச்சிருக்கு. அண்ட் then இன்னொரு எலிஜிபிலிட்டி அவங்களுக்கு வந்து பிக் பாஸ் டீம்லேருந்து ஒருத்தர் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்து செலக்ட் பண்ணலாம். ஸோ அந்த பர்டிகுலர் விக்டரி. செகண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நேற்று ஓப்பன் மைக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் பட்டிமன்றம் ஒன்று நடத்தப்பட்டது, லட்சமா லட்சியமா அப்படின்ற மாதிரி. அதில் லட்சியம் அப்படின்ற மாதிரி Subiksha வந்து பேசியிருப்பாங்க, லட்சம் அப்படின்ற மாதிரி கலையரசன் வந்து பேசியிருப்பாங்க. ஸோ நடுவரா கனி வந்து இருந்து கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா லட்சியம் தான் வந்து Win பண்ணது அப்படின்ற மாதிரி, லட்சியம் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி லைக் நடுவர் தீர்ப்பு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா Subiksha வந்து Win பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை வந்து அவங்க வந்து ஜெயிச்சுட்டு இப்போ கேமரா முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. எனக்கு இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வர்றது ரொம்ப ஆசை அப்படின்ற மாதிரியும் வந்து மென்ஷன் பண்ணிட்டு, ஸோ இங்கே வீட்டுக்குள்ளே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது லைஃபே அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுறாங்க. லைக் இந்த மாதிரி கார்டன் ஏரியா இருக்குது, இந்த சூப்பர் டிலக்ஸ் இருக்குது. So Bigg Boss room, I mean Bigg Boss கண்டஸ்டன்ஸ்லாம் இருக்கிற ஒரு ரூம் இருக்குது, அதுக்கப்புறம் லிவிங் ஏரியா, அதுக்கப்புறம் கிச்சன் ஏரியா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க வந்து ஷேர் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து புதுசு அப்படின்றனால. அதுக்கப்புறம் இங்கே இனிஷியலாக வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணேன், இப்போ எனக்கு வந்து ஓகேவாக இருக்குது. ஏன்னா அவங்க நிறைய இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா இனிஷியலாக தெரியாமல் இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த டாஸ்கில் ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் நிறைய விஷயங்களில் வந்து அவங்க ஓப்பன் அப் ஆகி நிறைய புது விஷயங்கள் அவங்க பண்ணுறது வந்து அவங்களுக்கே வந்து ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் ஓகே அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சாதாரண பொண்ணு இவ்வளோ தூரம் வந்து இங்கே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்றதுக்கு வந்து ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருக்குது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் இன்னும் வந்து நிறைய நான் வந்து இந்த பிக் பாஸ் வீடை நான் பயன்படுத்திக்கணும், இந்த மீடியாவில் நான் இருக்கிறத வந்து, அதாவது மக்கள்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுறது வந்து நான் பயன்படுத்திக்கணும், லைக் நான் இங்கே நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும் அப்படின்றத வந்து அவங்க சொல்லி அந்த கான்வர்சேஷன் வந்து முடிக்கிறாங்க. ஸோ கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு ஹேபிட் இவங்ககிட்ட இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. விக்ரம்கிட்ட போய் ஏதாவது பண்ணணும் அப்படின்றதுக்கு அப்போது கலையரசன்ட்ட ஒரு கலை இருக்குது, அதை நீங்கள் கற்றுக்கோ, அந்த ஒயிலாட்டம் வந்து அவங்க ஆடுவாங்களா, அது வந்து இனிஷியேட் பண்ணதே சுபி தான். ஸோ இந்த மாதிரி நிறைய புது விஷயங்கள் வந்து அவங்க கற்றுக்குறாங்க அப்படின்றப்ப கண்டிப்பாக இந்த பிளாட்ஃபார்ம் அவங்களும் என்ஹான்ஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் கேமரா முன்னாடி நின்று நிறைய விஷயங்கள் மக்கள்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹாப்பியாக நிறைய நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை தான் நம்ம இப்போ பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.